செக்யூலரிசம் என்றால் என்ன? அரசுக்கு மதம் கிடையாது. அரசு இந்து அல்ல, அரசு முஸ்லிம் அல்ல, அரசு கிறிஸ்து அல்ல, அரசுக்கு மதம் இல்லை. அதுதான் secular. The basic structure of Constitution of India. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு என்பது செக்யூலரிசம். இன்றைக்கு அதை குழி தோண்டி பு- புதைக்கும் விதமாகத்தான் வக்ஃபு திருத்த சட்டம் வந்திருக்கிறது. எதனால் எதிர்க்கிறோம் என்று எனக்கு முன்னாலே பேசிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகள் சொன்னார்கள். நானும் ஒன்றிரண்டை அது எவ்வளவு வீரியமானது என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காக சொல்ல வேண்டும். யாராவது இப்போ அல்லாவுக்காக வக்குஃபுக்கு ஏதாவது எழுதி வைக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு ஒரு ஏக்கர் இடம் வேணாம், ஒரு சென்ட் இடம் நான் அல்லாஹுவுக்காக எழுதி வைக்கிறேன்னு எழுதுனா, இப்ப புதுசா கொண்டு வந்திருக்கிற மத்திய அரசினுடைய திருத்த சட்டம் சொல்லுது, அதுக்கு ஒரு பத்திரம் ரெடி பண்ணணும். அந்த பத்திரத்துல நான் எழுதி கொடுக்குறேன், நீங்க எழுதுவீங்கல்ல, எழுதுற நீங்க அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறீங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும். அப்பதான் இனிமேல் வக்குஃபே செய்ய முடியும். அல்லாஹ் அக்பர். நான் எதுக்கு உங்ககிட்ட வந்து அல்லாவுக்கு எழுதி வைக்கிறதுக்கு நான் அஞ்சு வருஷம் முஸ்லீமா இருந்தேன்னு நான் ஏன் ப்ரூவ் பண்ணணும்? கோவிலுக்கு நிலம் வழங்குபவர்கள், நாங்கள் தெளிவாக இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் கூடியிருக்கிற இந்த சபையில் சொல்லுகிறேன், இந்த நாட்டின் பெரும்பான்மை இந்துக்கள் எங்களின் சகோதரர்கள், அத்தனை பேரும் எங்களின் சகோதரர்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் பகை இல்லை. நாங்கள் அண்ணன் தம்பி உறவிலே வாழுகிறோம், வாழுவோம், வாழ விரும்புகிறோம். விடாமல் தடுக்கிற பாசிஸ்டுகளை வெகுஜன இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கோவிலுக்கு இடம் தருபவன் நம்ம அஞ்சு வருஷம் இந்துவாக இருந்ததை ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு தேவாலயத்திற்கு ஏதாவது எழுதி வைக்க விரும்புகிற ஒரு கிறிஸ்டின் அவன் வந்து அஞ்சு வருஷம் நான் கிறிஸ்டினா இருந்தேன்னு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்போது கொண்டு வந்திருக்கிற மத்திய அரசினுடைய வக்குப்பு திருத்த சட்டத்தில் அல்லாஹுவுக்காக நீங்கள் எதையாவது எழுதி வைப்பதாக இருந்தால் அஞ்சு வருஷம் நீ முஸ்லீமா இருந்தேன்னு ப்ரூஃப் பண்ணணுமா? அப்படி ப்ரூஃப் பண்ணா மட்டும்தான் எழுதி வைக்க முடியும், இல்லாவிட்டால் உங்களுடைய வக்குஃபு செல்லாது என்று ஒரு சட்டம் இந்த நாட்டில் யாரு கேட்டா?